சிவாய. வாழ்க வளமுடன். கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய அதிர்ஷ்டம் யோகம் தரும், எப்படி அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று இன்று பார்ப்போம். கற்கடக ராசி, கடகராசி என்று சொல்வார்கள். நண்டு போன்ற அமைப்பில் முத்துச்சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பே கடகமாகும். பன்னிரண்டு ராசிகளில் அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரிக்கும் சக்தியும் பெற்றிருக்கும் ராசி இது. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். ராசி சக்கரத்தில் தொண்ணூறு முதல் நூற்றி இருபது பாகை வரை கடகம் பரவியிருக்கும். கடகத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பார். செவ்வாய் நீசம் பெற்று விடுவார். திரிகோணமான ஐந்தாம் வீட்டில் உள்ள ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும், கேந்திரமான பத்தாம் ராசிக்கும் மேஷ ராசிக்கும் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் கடகத்துக்கு யோகக்காரகனாக மாறி நல்ல பலன்களை அளிக்க வாய்ப்பு உண்டு. கடகமாகிய நண்டின் இயல்புகள் இந்த ராசிக்காரர்களிடம் இருக்க வாய்ப்பு உண்டு. கடகராசிக்காரர்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் அங்கே உங்கள் அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீர்கள். மற்றவர்கள் உங்கள் கருத்துக்கு கட்டுப்பட வைப்பதில் வல்லவர். உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாகத் திறமையாலும் எல்லோரும் உங்களின் முழு கட்டுப்பாட்டுக்குள் வந்து விடுவார்கள். அலுவலகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, மேலான அதிகாரத்தில் இருப்பவர்களையும் வலுவிழக்கச் செய்யும் ஆளுமை உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன். ஒருவரின் மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. நீங்கள் வெகு விரைவில் மற்றவர் மனதில் இடம் பிடித்து விடுவீர்கள். கடகராசியில் பிறந்தவர்கள் பிரச்சனைகளையும் சவால்களையும் கண்டு மலைக்க மாட்டீர்கள். எடுத்த வேலையை கண்டிப்பாக முடித்து விடுவீர்கள். உங்கள் ராசிக்கு நாலாம் வீடு துளாராசி. அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் கட்டடக்காரனாக இருப்பதால் அதிநவீன வீடு கட்ட விரும்புவீர்கள். ஆறாம் இடம் தனுசு. இதன் அதிபதியான குரு சிறப்புடையவர். ஆகவே பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவுவது உங்களுக்கு நன்மை தரும். இதுவே உங்களுக்கு பரிகாரமாகவும் மாறும், நல்ல யோகத்தை அளிக்கும். நீங்கள் வாங்க நினைக்கும் சொத்துக்களை பொறுத்தவரை மனைவி அல்லது பிள்ளைகள் பெயரில் இருப்பதுதான் நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி குறிப்பிடும் ஏழாம் இடத்துக்கு, அதாவது மகரத்துக்கு அதிபதி சனி. திருமண வாழ்க்கை சுவாரஸ்யமான திருப்பங்களுடன் இருக்கும்.
உங்களுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் கும்பராசி. இதற்கும் சனியே அதிபதி. அதனால் உங்களுக்கு தீர்க்காயுள் உண்டு. பத்தாம் இடத்துக்கு உரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாகிய மேஷ செவ்வாய் வருகிறது. உங்களுக்கு பிரபல யோகாதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறது. எனவே பெரிய பதவியிலும் வியாபாரத்திலும் சாதிக்க விரும்புபவர்கள் காவல்துறை, இராணுவம், கப்பல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஈடுபடுவீர்கள். பதினோராம் இடமான மூத்த சகோதரஸ்தானத்துக்கு பாதகாதிபதியான சுக்கிரன் வருகிறார். உங்களால் மூத்த சகோதரிகள் பலன் பெறுவார்களே தவிர அவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்காது. கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் பூர்வீக சொத்து கைக்கு வரும் அமைப்பு உள்ளவர்கள். கடும் உழைப்பாளி. இவர்களுக்கு நாற்பத்தொன்பது வயதுக்கு மேல் சொந்த வீடு அமையும் யோகம் கிடைக்கும். இவருடைய ராசி அதிபதி சந்திரன். எனவே விரைவில் சொந்த வீடு அமைய சந்திரனை தலையில் சூடியிருக்கும் சிவபெருமானை வழிபட வேண்டும். இவர்களின் வீடு கோயிலுக்கு அருகிலோ கோயிலுக்கு பின்புறத்திலோ இருந்தால் சிறப்பானதாக இருக்கும். இவர்கள் இருக்கும் வீட்டில் எப்போதும் தண்ணீருக்கு பஞ்சம் இராது. இந்த ராசிக்கான அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, மஞ்சள், பழுப்பு. அதிர்ஷ்ட பூக்கள் நந்தியாவட்டை, மருதாணிப்பூ, முல்லை. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை. இந்த நாட்களில் புதிய காரியங்களை முன்னெடுத்தால் வெற்றி கிடைக்கும். இந்த கிழமைகள் உங்களுக்கு யோகம் தருவதாக அமையும். அதிர்ஷ்ட தேதிகள் ரெண்டு, பதினொன்று, இருபது. அதிர்ஷ்ட திசை கடகராசி என்பவர்களுக்கு மேற்கு திசை சிறப்பானது. ரத்தினம், முத்து. தொழில் நீர்நிலைகள் சார்ந்த தொழில் இந்த ராசியினருக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். சங்கு, மீன் தொடர்பான தொழில்களில் ஏற்றமும் நல்ல லாபமும் கிடைக்கும். நெல் போன்ற தானியங்களை விவசாயம் செய்வது, விற்பது, ரைஸ் மில் போன்ற தொழில்கள் எல்லாமே அவர்களுக்கு அதிக நன்மையை பெற்றுத்தரும், யோகத்தை பெற்றுத்தரும். இன்று கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய உத்திகள் யோகம் தரும் என்று இன்று பார்ப்போம். இதை பின்பற்றி இதற்குரிய நல்ல யோகங்களை நீங்கள் பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.